வாழைப்பயிரை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழகத்திலே 10-12 ரகங்கள் வர்த்தக ரீதியாக விளைவிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பூவன், ரஸ்தாளி, கற்பூரவல்லி, கிராண்ட் நைன் என்று சொல்லக்கூடிய பச்சை வாழை, ஏலக்கி என்று சொல்லக்கூடிய நெய்ப்பூவன் ரகங்கள், செவ்வாழை மற்றும் பச்சநாடன், இவைகளோடு அல்லாமல் புவிசார் குறியீடு பெற்ற நாகர்கோயில் மட்டி, விருப்பாட்சி, இது போன்ற வாழை ரகங்கள் எல்லாம் அந்தந்த பகுதிகளில் உள்ள விவசாயிகள் சூழ்நிலைக்கு ஏற்ப விளைவித்து வருகிறார்கள். இவைகளை எப்படி அறுவடைக்கு பின் நேர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற தொழில்நுட்பங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இன்றைக்கு ஒரு தரமான முறையிலே இந்த வாழை ரகங்களை எப்படி சிப்பம் கட்ட வேண்டும் என்று நாம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அத்தோடு அல்லாமல் இந்த பழங்களை எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டியிருக்கிறோம் என்கின்ற மதிப்பு கூட்டிய பொருள்களையும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். உதாரணத்துக்காக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வாழைப்பயிரிலே முதலிலே பழங்களை அறுவடைக்கு பின் கதிரொலி உலரகம், சோலார் டிரையர் என்று சொல்லக்கூடிய கதிரொலி உலரகத்திலே உலர வைத்து உலர் வாழைப்பழமாக, உலர் வாழைப்பழ அத்தியாக விற்பனை செய்து வருகிறோம். அத்தோடு அல்லாமல் வாழைப்பழ பொடி அதிலிருந்து உற்பத்தி செய்கிறோம். குழந்தைகளுக்கு ஒரு கூழ் என்று சொல்லக்கூடிய அளவிலே வீனிங் ஃபுட் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே ஒரு பழக்கூழாக பழமாவிலிருந்து கஞ்சி போன்ற பொருள்களை தயாரித்து அவைகளையும் பெயரிட்டு அவைகளையும் இன்று காட்சிப்படுத்தி இருக்கிறோம். வாழையிலிருந்து கிட்டத்தட்ட 10-12 பொருள்களை நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். இதிலே வாழைப்பழ உலர் அத்தி, வாழைப்பழ பொடி, வாழைப்பழத்திலிருந்து உடனடியாக அருந்தக்கூடிய ரெடி டு சர்வ் என்று சொல்வார்கள் RTS clear juice, வாழைத்தண்டிலிருந்து நல்ல சிறுநீரக கற்கள் போன்ற நோய்களுக்கெல்லாம் அருமருந்தாக பயன்படுத்தக்கூடிய வாழைத்தண்டு ஜூஸ், அத்தோடு அல்லாமல் வாழைப்பழத்திலிருந்து நூடுல்ஸ், பிஸ்கட் மற்றும் கேக் வகைகள், இன்னும் சொல்ல போனால் வாழைப்பழத்திலிருந்து பல்வேறு பொருள்களை தயாரிக்கலாம் என்பதையும் தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையத்திலே பல்வேறு தொழில்நுட்பங்களுக்கான பயிற்சி கொடுக்கிறார்கள். தொழில்நுட்ப பரிவர்த்தனை மூலம் இந்த தொழில்நுட்பங்களையும் நாம் பெற முடியும். அந்த வகையிலே தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்தும் தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்தும் பல்வேறு தொழில்நுட்பங்களை நாங்கள் பரிவர்த்தனை புரிந்துணர்வு மூலம் பெற்று அதற்கான முறைப்படி அந்த உற்பத்தி பொருளை தயாரித்து இன்று காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இவைகள் எல்லாமே நஞ்சில்லா உணவு, நீங்கள் நலவாழ்வு வாழ வேண்டிய உணவு, அன்றாடம் நீங்கள் எடுத்துக்கொள்ள மிக தகுதியான உணவு. ஆகையினாலே நீங்கள் எல்லாம் இந்த நேரத்திலே வாழையிலிருந்து தயாரிக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் நீங்கள் தயாரித்து பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.